ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நரசிம்ம ஜெயந்தி பற்றி நாம் பார்க்கலாம். பொதுவாக நரசிம்ம ஜெயந்தி என்பது வைகாசி மாதம் சுக்குலபட்சத்தில் வரக்கூடியது. சுவாதி நட்சத்திரத்தன்று நரசிம்மர் அவதாரம் நடைபெற்றது. அவர் எப்படி தோன்றினார் என்றால், பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலையும் இரவும் சந்திக்கக்கூடிய நேரத்தில் இந்த நரசிம்ம அவதாரம் நடைபெற்றது. மிக குறுகிய அவதாரம். மற்ற அவதாரங்கள் போல் ஒரு நீண்ட அவதாரம் இது கிடையாது. மிக மிக குறுகிய அவதாரம் நரசிம்ம அவதாரம் தான். அதே நேரம் மிக அழகான ஒரு அவதாரம் நரசிம்ம அவதாரம் தான். அழகியன் தானே, அறிவுருவன் தானே. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அவதாரம். இவர் ஏன் இந்த அவதாரம் எடுத்தார் என்றால், இரண்யகசிபுவை அழிக்க அவதாரம் எடுத்தார். அவர் பத்தாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து நிறைய வரங்களை பெற்றார் பிரம்மாவிடமிருந்து. அது என்ன என்றால், இரவிலும் பகலிலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, வீட்டிற்கு உள்ளேயும் வீட்டிற்கு வெளியேயும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று. அதன் பிறகு ஆகாயத்திலும் பூமியிலும் மரணம் நிகழக்கூடாது. அதன் பிறகு பார்த்தோமானால் மிருகங்களாலும் மனிதர்களாலும் மரணம் ஏற்படக்கூடாது, ஆயுதங்களாலும் மரணம் ஏற்படக்கூடாது. இதுபோல் அவருக்கு என்னென்ன தெரியுமோ எல்லா வகையிலும் வரம் வாங்கினார். பிரம்மா சரி என்று வரம் அளித்து விட்டார். அவர் கேட்ட வரங்களை எல்லாம் முறியடித்து தோன்றியதுதான் இந்த நரசிம்ம அவதாரம். நரசிம்ம அவதாரம் பிரதோஷ நேரத்தில் நடைபெற்றது. மாலையும் இரவும் சந்திக்கிற ஒரு நேரத்தில் நடைபெற்றது. அவர் என்ன செய்தார்? ஹிரண்யகசிபு எல்லோரும் என் பெயரை தான் உச்சரிக்க வேண்டும், மகாவிஷ்ணு பெயரை யாரும் சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டார். எல்லோரும் செய்தார்கள். ஆனால் அவர் பிள்ளை வந்து ஓம் நமோ நாராயண என்ற இந்த மகாவிஷ்ணு பெயரை தான் உச்சரித்தார். அது பிடிக்கவில்லை. எனவே அந்த ஹிரண்யகசிபு தன் பிள்ளை என்று கூட பார்க்காமல் பல வழி பல வழிகளில் துன்பம் கொடுத்தார். இறுதியில் மகாவிஷ்ணு உன்னுடைய நாராயணன் எங்கே இருக்கிறார் கேட்க, அவர் தூணில் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொல்ல அந்த தூணை உடைக்கிறார். அந்த தூண் எப்படிப்பட்ட தூண்னா, அது அவரே கட்டிய தூண். அந்த தூணில் ஒரு தட்டு தட்ட உடனே அந்த அப்பொழுதே அவன் விய தோன்றி என்பது போல் அந்த சனமே தோன்றி அந்த ஹிரண்யகசிபை அழித்தார். இதுதான் நரசிம்ம அவதாரம். சுவாதி நட்சத்திரத்தன்று நடைபெற்றது. மாலை நேரத்தில் நடைபெற்றது, வைகாசி மாதம். மிக சிறப்பான ஒரு அவதாரம். சரி, இந்த அவதாரத்தில் என்ன சிறப்பு என்றால், இந்த அவதாரம் இந்த ந நரசிம்மரை வழிபட நமக்கு என்ன ஏவல் பில்லி சூன்யம் முதலியவைகள் விலகும், நம்மை விட்டு விலகிவிடும். நமக்கு எந்த துன்பமும் நேராது. நமக்கு எதிரிகளின் பயம் இருந்தால் அதுவும் போய்விடும். நமக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அவதாரம் நரசிம்ம அவதாரம். நரசிம்ம மந்திரம் நமக்கு தைரியத்தை கொடுக்கும்.
மேலும் ஏதாவது காரியங்கள் தடைப்பட்டிருந்தாலும் அது கூட நடக்கும் நடக்கும் தடைப்படாமல் அழகாக மீண்டும் நல்ல முறையில் நடக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த நரசிம்ம அவதாரத்துக்கு உண்டு. நரசிம்மர் தன் பக்தர்களை காக்க எந்த ரூபத்திலும் எந்த நேரத்திலும் வருவார். நாளை என்பது இவர்கள் இந்த அவதாரத்தில் கிடையாது. மிக முக்கியமான ஒரு அவதாரம். இந்த அவதாரம் எப்போது என்றால் மே மாதம் பதினோராம் தேதி வருகிறது நரசிம்ம ஜெயந்தி. அன்றைய தினம் மாலை நேரத்தில் பூஜை செய்வது மிக நல்லது. ஏனென்றால் இந்த நரசிம்ம அவதாரம் மாலை நேரத்தில் நடைபெற்றது. இல்லை என்றால் காலையில் உங்களுக்கு எப்போது சௌரியமோ அப்போது நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நரசிம்மரை வணங்காமல் மட்டும் இருக்கக்கூடாது. நமக்கு பிடித்த ஸ்லோகங்களை சொல்லி நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குது. அந்த ஸ்லோகங்களை சொல்லி வழிபட்டால் நமக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்கும். நமக்கு தே என்னென்ன பிடிக்கிறது, அதாவது என்ன பொருள் வைத்து வழிபடலாம் என்றால் பானகம் மிக முக்கியமாக வைக்க வேண்டும், அது மிக முக்கியம். அதன் பிறகு பார்த்தால் நமக்கு நமக்கு நம்முடைய வேண்டுதல்கள் என்னென்ன இருக்கின்றன அதையெல்லாம் நாம் அவரிடம் சொல்லி வழிபட்டால் நம்முடைய பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும். நல்ல வாசனை மிகுந்த மலர்கள், துளசி மாலை இதையெல்லாம் சாற்றி நாம் நரசிம்மரை வழிபடலாம். சில பேருக்கு இந்த நரசிம்மர், அதாவது லட்சுமி நரசிம்மர், நரசிம்மர் விக்கிரமான அவதாரம் ஆயிற்று, இந்த படங்களை எல்லாம் வைத்து இந்த விக்கிரங்களை வைத்து வழிபடலாமா என்று ஒரு சந்தேகம் இருக்கும். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அவர் பக்தன், தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த துன்பமும் தரமாட்டார். பிரகலாதன் ஏதாவது துன்பம் கொடுத்தாரா? அனைத்து துன்பங்களில் இருந்து அவரை ரட்சித்தார். அதுபோல நாம் இரண்யகசிபு என்றால் பயப்பட வேண்டியதான். பிரகலாதனை போல் இருக்கும்போது நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவரை பக்தியோடு வணங்கினால் நமக்கு சகல செல்வங்களை அளித்து நமக்கு காப்பார். லட்சுமி நரசிம்மர் ஒரு அழகிய ஒரு திருவுருவம், அழகியான் தானே அறிவுருவம் தானே என்பது போல் அந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு எல்லா செல்வங்களும் நமக்கு தானாகவே கிடைக்கும். அவர் அருளால் நமக்கு எல்லா நலனும் கிட்டும். நம்மை விட்டு எல்லா தோஷங்களும் ஏவல் பில்லி சூன்யம் முதலியவைத்து எல்லாமே விலகிவிடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அவதாரம் நரசிம்ம அவதாரம். மே மாதம் பதினோராம் தேதி. மங்களானி பவந்து.